அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பான பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம்மோடு, நம்முடைய உடலோடு, நம்முடைய உயிரோடு அவன் எப்பேற்பட்ட தொடர்போடு இருந்து கொண்டிருக்கிறான் என்பதனை பல வசனங்கள் மூலமாக நமக்கு நினைவுபடுத்துவான். காரணம், நாம் அவனை முழுமையாக நம்பிக்கையில் பரிபூரணப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி. வல்லதீ ஹுவ யுத்இமுனி வயஸ்கீனி வஇதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன். அவன்தான் எனக்கு உண்ணத் தருகின்றான், பருகத் தருகின்றான், நான் நோயுற்றால் அவனே என்னை குணப்படுத்துகின்றான். அத்தியாயம் 26 வசனம் 79. இப்படி ஒரு செய்தியை நமக்கு நினைவுபடுத்துகிறான். அவன்தான் உண்ணத் தருகின்றான், பருகத் தருகின்றான், நான் நோயுற்றால் அவனே எனக்கு ஆரோக்கியத்தை, ஷிஃபாவை தருகிறான் என்பதாக திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அப்துர் ரஹ்மான் பின் அபி பக்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அபூ தாவீதிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், ஒரு துவா. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி வஃபி சம்இ வஃபி பஸரி லா இலாஹ இல்லா அன்த. யா அல்லாஹ், என்னுடைய சரீரத்திலும் என்னுடைய செவிப்புலனிலும் என்னுடைய பார்வை புலனிலும் நல்லாரோக்கியத்தை தந்தருள்வாயாக. வணக்கத்துக்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்டிருக்கிறார்கள். ஆகினாலே நலம் காக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மோடு இருந்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனை நமக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயுற்றால் அவன்தான் எனக்கு ஆரோக்கியத்தை தருகிறான் என்ற வார்த்தையை சொன்னதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே பதிவிடுகின்றான். ஆகையினாலே நாம் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய நோக்கங்களையும் தேவைகளையும் நம்முடைய ஆரோக்கியத்திலும் நம்முடைய நல்வாழ்க்கையிலும் முழுமையாக கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியே இது போன்ற வசனங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு நினைவுபடுத்துகிறான். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டிய அற்புதமான விஷயங்களை, அவசியமான விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆகையினாலே ஏழளவு நாம் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள ஆரோக்கியத்தையும் அல்லாஹ்விடத்திலே முழுமையாக கேட்டு முழுமையாக அதனை நாம் சரி செய்து கொண்டு மறுமை வாழ்க்கைக்கு நாம் நம்மை தயார் செய்து கொள்வோமாக.